தமிழரின் உயிர்மை நேயத்தை நீ பார்க்கணும். தாதுன் பறவை பேதுரல் அஞ்சி மணி நான் ஆர்த்த மானுவனை தேரன்னு அகநானூறுல பாட்டு வருது. அதுக்கு என்ன அர்த்தம்? தலைவன் தேர்ல ஏறி மன்னன் வந்து அப்படி போய்கிட்டு இருக்கான். தேர்ல உட்கார்ந்து தேர்ப்பாகன் ஓட்டி கொண்டு போறான். காட்டுக்குள்ள வரும்போது நீ நிறுத்து தேரன்றான். யாரு? இந்த தலைவன் மன்னன். நிறுத்தி என்ன சொல்றான்? நீ மணி நாவு இருக்குல்ல, அதை அடக்கு. மணியில ஒரு தொங்கும்ல, அப்படி அதை அடிச்சா தான் டங்கி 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 டங்குன்னு சத்தம் கேட்கும். தேர் வருகிறதை அறிவிக்கிறதுக்காக இந்த மணியை அழகுக்காக தொங்க விட்டுருக்கான். அப்ப இந்த மணியின் நாவை அடக்குன்னு மன்னன் சொல்றான். அவன் என்ன பண்றான்? கீழே இருக்கிற மண் இருக்குல்ல, களிமண்ணை உருட்டி உருட்டி ஒவ்வொரு மணியா தள்ளி சத்தம் வராம தடுக்கிறான். இது ஏன்டா இந்த வேலையை செய்யறான்னு கேட்டதுக்கு அவன் சொல்றான், இல்ல காடுகள்ல மலர்ந்து இருக்கிற மலர்கள்ல தேனீக்கள், சிட்டுக்கள், இது குருவிகள் எல்லாம் போய் தேனை உண்ணு கொண்டு இருக்கும். இந்த சத்தம் சல்லு சல்லுன்னு கேட்டுச்சுன்னா பயந்து பறந்து ஓடிரும். அதனால நீ நாவை அடக்கிருன்றான். எவ்வளவு பெரிய உயிர்மை நேயவாதிகள் பாரு. அதனாலதான் உங்க அண்ணன் பட்டாசு வெடிக்காதேன்னு சொல்றது காரணம், நீ பட்டாசு வெடிப்ப, நீ காற்றை மாசுபடுத்துற, காசை கரியாக்குற, அதை தாண்டி ஒரு பச்சிளம் குழந்தை தாயின் மார்ல பால் குடிச்சுக்கிட்டு இருக்கும், டம்முன்னு சத்தம் போட்டுனா பதறி பதறி முழிக்கும். அதனால நிப்பாட்டுறான்ற. அங்க ஒரு தாத்தா, அங்க ஒரு தாத்தா மாடி, அங்க ஒரு தாத்தா இதய நோயில படுத்திருப்பாரு. டம்மு டம்முன்னு போட்டுனா அதிர்ச்சியில இறந்துருவாரு. நீ பாக்குற, நீ பறவைகள் வச்சுகளை வளர்த்து பாரு. என் வீட்டுக்கு வந்து பாரு, தீபாவளி நேரத்துல என் வீட்டுல இருக்கிற பிள்ளைகளை அவங்க அம்மாவை காலை சுத்தி சுத்தி வர்றதை நீ பாரு. வாத்து, கோழி, புறா, பூனை எல்லாம் நான் வளர்க்குறேன் இல்லையா? இந்த சிட்டுகள், இந்த இதுகெல்லாம் பறவைகள் வளர்க்குறேன்ல, என்ன பாடுபடுதுகன்னு பாரு. நீ டம்முன்னு போட்டவன அவங்க அம்மாவை சுத்தி அவங்க அம்மா ஒன்றும் இல்லடா, ஒன்றும் இல்லடா, பேசாம இருங்கடா, பேச. அந்த ரெண்டு நாளை கடக்க நாங்க படுற பாடு பெரும்பாடுபடுவோம் நாங்க. என் வீட்டுல மரங்கள்ல நிக்கிற அந்த காக்கைகள் பதறி பதறி ஓடுறதா நீ பாரு நீ. அப்போ உனக்கு அதுல என்ன கொண்டாட்டம் இருக்கு? என்ன கொண்டாட்டம் இருக்கு? உனக்கு பட்டாசுக்கு எதிராக பட்டாசு தொழில் இதுதான்டா நீங்க பேசுவீங்க. மாற்று தொழிலை கொடுறா அவனுக்கு. நான் வந்தேன்னா வேற வேலை கொடுக்க போறேன், வேற வேலை கொடுக்க போறேன்.